சேர்ப்போம் சேர்ப்போம் சேர்ப்போம். 5 வயது குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்போம். சேர்ப்போம் சேர்ப்போம். ஆங்கில வழி கல்வி கற்றிட அரசு பள்ளியில் சேர்ப்போம். சேர்ப்போம் சேர்ப்போம். அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
பெறுவோம் பெறுவோம்.
சேர்ப்போம் சேர்ப்போம். அரசு பள்ளியில் சேர்ப்போம். பெறுவோம் பெறுவோம். மிகப்பெரிய ஆயுதம் கல்வி மட்டுமே சமத்துவம் மலரச் செய்யும். சத்தான உணவு, காலை சிற்றுண்டி. தமிழக அரசின் காலை சிற்றுண்டி. இலவச புத்தகப்பை,
இலவச பாட புத்தகம்,
இலவச பாட
அரசு வழங்கும் சலுகைகள்.
அரசு பள்ளியில் சேர்ப்போம். சேர்ப்போம் சேர்ப்போம். அரசு பள்ளியில் சேர்ப்போம். பெறுவோம் பெறுவோம் பெறுவோம்.
பெறுவோம் பெறுவோம். அரசின் சலுகைகளை பெறுவோம்.
பெறுவோம்.
சேர்ப்போம் சேர்ப்போம்.
அரசு பள்ளி மாணவர்களுக்காக முதல்வரின் காலை உணவு திட்டம். சேர்ப்போம் சேர்ப்போம். அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
நமது முதல்வர் காலை உணவு திட்டத்தை வழங்கி
காலை உணவு திட்டத்தை வழங்கி மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துகிறார்.
மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துகிறார். ஆகையால் அனைவரும் அரசு பள்ளியில் பயின்று அரசு தரும் நலத்திட்டங்களை நாம் பெறுவோம்.
ஆகையால் அனைவரும் அரசு பள்ளியில் பயின்று அரசு தரும் நாம் பெறுவோம்.
சேர்ப்போம் சேர்ப்போம்.
சேர்ப்போம் சேர்ப்போம்.
அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம். அரசு பள்ளியில் 5 வயது குழந்தைகளை இன்றே சேர்த்திடுவீர். அரசு பள்ளியிலும் ஆங்கில வழி கல்வி உண்டு. இலவச சீருடை, காலணிகள், புத்தகம், நோட்டு புத்தகம், இலவச பாட புத்தகம், இலவச புத்தக பை, மானியம் அனைத்தும் இலவசமாக பெற்றிட அரசு பள்ளியில் இன்றே சேர்த்திடுவீர்.
மானியம் அனைத்தும்
5 வயது குழந்தைகளை.
அரசு பள்ளியிலும் ஆங்கில வழி கல்வி உண்டு.
அரசு பள்ளியிலும் ஆங்கில வழி கல்வி உண்டு.
இன்றே சேர்த்திடுவீர்.
இன்றே சேர்த்துவீர்.
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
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 அரசு பள்ளி மாணவர்களுக்கு
அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில் 7.5 இடஒதுக்கீடு.
தொழிற்கல்வியில் 7.5 இடஒதுக்கீடு. சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளி சேர்ப்போம்.
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளி சேர்ப்போம்.
கல்வி மட்டுமே சமத்துவம் மலர செய்யும் மிக பெரிய ஆயுதம்.
கல்வி மட்டுமே சமத்துவம் மலர செய்யும் மிகப்பெரிய ஆயுதம்.
சேர்ப்போம் சேர்ப்போம்,
சேர்ப்போம் சேர்ப்போம்,
அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
அரசு பள்ளி சேர்ப்போம். சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளி சேர்ப்போம்.
அரசு பள்ளியில் சேர்ப்போம். அரசு பள்ளியே
அரசு பள்ளியே
எதிர்கால மாணவர்கள்
எதிர்கால மாணவர்கள் வாழ்வில் நிலையான விடிவெள்ளி.
வாழ்வில் நிலையான விடிவெள்ளி. அதனால் பள்ளியில் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
அதனால் பள்ளியில் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம் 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 சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
தினமும் முட்டையுடன் கூடிய
தினமும் கூடிய
சத்தான மதிய உணவு.
சத்தான மதிய உணவு.
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம் சேர்ப்போம்,
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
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 அரசு தரும் சலுகைகளை பெற்றிட அரசு பள்ளியில் பிள்ளைகளை சேர்ப்பீர்.
அரசு தரும் சலுகைகளை பெற்றிட அரசு பள்ளியில் பிள்ளைகளை சேர்ப்பீர்.
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
அரசு பள்ளியில் பயிலும் முதல் பட்டதாரிக்கு அரசு பணியில் முன்னுரிமை.
அரசு பள்ளியில் பயிலும் முதல் பட்டதாரிக்கு அரசு பள்ளியில் முன்னுரிமை.
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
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 சுத்திகரிக்கப்பட்ட
சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, விசாலமான காற்றோட்டமான வகுப்பறை.
குடிநீர் வசதி, விசாலமான காற்றோட்டமான வகுப்பறை. சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம் சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம். பள்ளி வயது குழந்தைகளை அனைவரையும் அரசு பள்ளியில் சேர்த்திடுவோம். சேர்ப்போம், சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம், சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம், சேர்ப்போம். அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம், சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம், சேர்ப்போம். அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு
அரசு பள்ளி மாணவர்களுக்கு
அரசு பணியின்
அரசு பணியில் முன்னுரிமை.
அரசு பள்ளியில் முன்னுரிமை.
முன்னுரிமை. சேர்ப்போம், சேர்ப்போம், அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
சேர்ப்போம், சேர்ப்போம். அரசு பள்ளியில் சேர்ப்போம்.